ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் வறுக்க போகிறோம். கொஞ்சோண்டு ஒரு 4 பூண்டு பல் வந்து நசுக்கி நல்லா நசுக்கி போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கோம் தேவையானது. வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டால் போதும். எதுக்கான ஒரு வாழைக்காய் அதனால் காரம் எங்களுக்கு பத்தாது வீட்டு மிளகாத்தூள், அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசைக்கல்லை வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இதை நம்ம பெனஞ்சு வச்சுக்கலாம். இந்த மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம பெனைய வச்சுக்கலாம். நம்ம பூண்டு ஏன் போட்டுக்கிட்டோம்னா நல்லா வாசனை நல்லா இருக்கணுங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு, போட்டுக்கலாம். ஒரு வாழைக்காயை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிட்டு நாங்கள் வேக வைக்கல, அப்படியே தான் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டுட்டு அப்படியே தோசைக்கல்ல பெரட்டி எடுக்க போகிறோம். இதான் வாழைக்காய் வறுவல். நான் பொரியல் தனியாக எப்படி செய்யணும்னு அப்புறம் இன்னொரு வீடியோவில் போட்டுக்கிறேன், போட்டு காமிக்கிறேன். திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், திருப்பி போட்டாச்சு. நீங்கள் இது வெந்துச்சா இல்லைன்னு குத்து பார்த்துக்கோங்க. திருப்பி போட்ட பிறகு கொஞ்ச நேரம் வெந்த பிறகு, ஏன்னா வேகலைன்னா சிம் பண்ணி கூட நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கறிவேப்பிலை தூவிக்கலாம். அப்போ தான் இந்த வெண்ணெயில் கொஞ்சம் பொரியும். இது தனியெல்லாம் பொரித்து போட தேவையில்லை, இதிலே கொஞ்சம் தூவிக்கணும்னா இந்த சூட்டிலே வெந்துடும், பொரிஞ்சிடும். இப்படி கொத்தி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வெந்துச்சானா ஆஃப் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப்புக்கா இல்லாட்டி பிளேட் தட்டுக்கா எதுக்காச்சும் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே கொத்து பார்த்த உடனே பாருங்கள், இறங்குது நல்லா. நல்லா நைஸாக கரண்டி போயிடுச்சேன்னா வெந்துச்சேன்னு அர்த்தம். அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.